Taste Daily. Taste the Daily.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 20.02.2025 வியாழக்கிழமை, விசாகம் நட்சத்திரம். நாம் இப்படியெல்லாம் ஆக வேண்டும், இந்த லட்சியத்தில் வெற்றி பெற வேண்டும் என்றெல்லாம் எண்ணம் முன்னேற துடிப்பவர்கள் அனைவருக்கும் இருக்கிறது. இதில் தான் நினைத்தபடியே வெற்றியை பெறுவோர் இருக்கின்றார்களா? எதிர்பாரா திருப்பங்களை கொண்டது வாழ்க்கை. தாங்கள் என்ன நினைக்கின்றோமோ அதே போல் தங்கள் வாழ்க்கையை அமைத்து கொள்பவர்கள் சாஸ்திர கணக்குப்படி 100க்கு மூன்றே மூன்று பேர்தான். அந்த மூவரில் ஒருவர் நீங்களா? எப்படி இருக்கும் அவர்களுக்கு? இதை பார்ப்போம். நான்காம் வீட்டிற்கு உடையவன் லக்கணத்தில் இருக்க, நான்காம் வீட்டில் செவ்வாய் இருக்க, அவனை சுக்கிரன் பார்க்க, பாவ கிரகங்கள் பாராது இருந்தால் அவன் என்னப்படி அவனது வாழ்க்கையை அமைத்து கொள்வான் ஜோதிடம் கூறுகிறது. இப்பொழுது அதனுடைய விளக்கத்தை பார்ப்போம். நான்காம் வீட்டிற்கு உடையவன் திறமைக்கு வித்தைக்கு இந்த நான்காம் இடம். தாயாரையும் சொல்லும், உறவையும் சொல்லும், நண்பர்களையும் சொல்லும், பழக்க வழக்கங்களையும் சொல்லும், வாகனம் வீடு இவைகளையும் சொல்லும், வித்தையையும் சொல்லும். இரண்டாம் இடம் கல்வி என்றால் நான்காம் இடம் வித்தை. இந்த நான்காம் வீட்டிற்கு உடையவன் லக்கணத்தில் இருக்க பிறப்பிலேயே ஒரு சில வித்தைகளை திறமைகளை இவன் பெற்றிருப்பான். இது இந்த இடத்திற்கு உண்டான பலன். அடுத்து குரு பார்க்க, நாம் செடியோ ஏதோ போடுகின்றோம், உரம் நீர் காற்று சூரிய ஒளி எல்லாம் நல்லபடியாக கிடைக்கும்படி செய்துவிட்டால் விளைச்சல் அதிகம்தான்.
இந்த வேலையை குரு செய்யும். ஆக இது ஒரு நன்மை. நான்காம் இடத்தில் செவ்வாய் இருக்க, செவ்வாயின் பண்பு என்ன? வித்தை ஸ்தானத்தில் செவ்வாய் இருந்தால் இந்த வித்தையில் கடும் முயற்சி காட்டுவான். இதுதான் பலன். பற்றாக்குறைக்கு சுக்கிரன் பார்க்க, இந்த சுக்கிரன் என்பது யார்? வாகனம், வீடு, வித்தை இவைகளுக்கெல்லாம் உடையவன். ஒரு கலைஞன், அழகாக எதையும் உருவாக்குவான். இவனுடைய படைப்புகளை பார்த்து எல்லோரும் விரும்புவார்கள். அந்த அளவுக்கு உண்டானவன் சுக்கிரன். பாவர்கள் யாரும் பாராது இருந்தால் நினைத்ததை முடிப்பவன் இவன். சாஸ்திரம் சொல்கிறது. நினைத்ததை முடிப்பவர்களுடைய எண்ணிக்கை குறைவாக இருக்கலாம். 100க்கு 3 பேர் தான் சொல்கிறது சாஸ்திரம். ஆனால் அந்த மூன்றில் ஒருவராக இவர் இருக்கிறார். இதையும் நாம் தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, ஒரு புது அணுகுமுறையை பயன்படுத்தி ஒரு நன்மையை செய்து சொல்வார்களே, பொய்மையும் வாய்மை இடத்தே புரைதீர்த்த நன்மை பயக்கும் எனில், அதுபோல் ஒரு புதிய அணுகுமுறையில் நன்மையை செய்து ஒரு நல்ல பெயரை நீங்கள் எடுக்கும் நாள் இந்த நாள். ரிஷபராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி நஷ்டம் கஷ்டம், மறுபாதி லாபம் சந்தோஷம். மிதுன ராசி அன்பர்களே, நண்பர்கள் துணை கொண்டு நல்லபடியாக உழைத்து வந்துவிட்ட ஒரு கஷ்டத்தை நீங்கள் போக்கும் நாள் இந்த நாள். கடகராசி அன்பர்களே, நல்ல நாள் இந்த நாள். கஷ்டம் தீருகிறது, லாபம் வருகிறது. உங்களது புத்திசாலித்தனம் உலகுக்கு தெரிகின்றது. இத்தனையும் நடக்கும் நாள் இந்த நாள்.
சிம்ம ராசி அன்பர்களே, பழுதில்லா வித்தை என்று சொல்லுவார்கள். யாராலும் குற்றம் காண முடியாத அளவுக்கு ஒரு திறமையை காட்டுதல் என்று அர்த்தம். அப்படி உங்கள் திறமையை காட்டி நீங்கள் எது வேண்டும் என்று நினைத்தீர்களோ அதை பெறும் நாள் இந்த நாள். கன்னிராசி அன்பர்களே, உறவுகளை வளர்த்து கொள்ள, உறவுகளை இணைத்து வைக்க, உறவுகளில் ஒரு முக்கியமான ஒரு நல்ல நிகழ்ச்சி நடைபெற நீங்கள் இன்று கடுமையாக முயல்வீர்கள். அந்த முயற்சி வெற்றியை கொடுக்கிறது. எனவே இன்று உங்களுக்கு நற்பெயர் கிடைக்கும். துலாம் ராசி அன்பர்களே, சில நேரங்களில் நாம் அவசரப்பட்டு ஒரு பேச்சு ஒரு வாக்கு கொடுத்த காரணத்தால் அதை நிறைவேற்றுவதற்காக அதிகப்படியான சிரமங்களுக்கு ஆளாவது உண்டு. அதுதான் இன்று உங்களுக்கு நடக்க இருப்பது. கவனம் தேவை. விருச்சக ராசி அன்பர்களே, சுருக்கமாய் சொல்வதென்று சொன்னால் உண்மையை பேசி நன்மையை பெற்றுக்கொள்ளும் நல்ல நாள் இதுதான். இந்த நாள் உங்கள் நாள், அருமையான நாள். தனுசு ராசி அன்பர்களே, பலரும் உங்கள் புத்திசாலித்தனத்தை பாராட்டுவார்கள். ஏனென்றால் நாளைய தினம் எது கண்டிப்பாக தேவையோ அதை நீங்கள் விரும்பி கற்றுக்கொண்டதற்காக. அப்படி என்றால் உயர்வு நிச்சயம். மகர ராசி அன்பர்களே, உங்களுடைய செயல் திட்டங்கள், மற்ற விஷயங்கள் எப்படி செயல்படுவது என்ற எண்ணம், செயல்பாடு இவைகளில் ஒரு சிறு பிழை காணப்படுகிறது. இதனால் சில நஷ்டங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. இந்த விஷயத்தில் கவனம் தேவை.
கும்பராசி அன்பர்களே, பேச்சாகட்டும் எடுத்துக்காட்டுகளாகட்டும் இவை எல்லோரையும் ஈர்க்கும் வண்ணம் இன்று இருப்பதால் தொழில் ஸ்தானத்தில் நீங்கள் செய்யும் முயற்சியில் வேலையில் வெற்றி. மீனராசி அன்பர்களே, இன்றைய தினம் ஒரு நல்ல வேலையை, எல்லோரும் பாராட்டுகின்ற ஒரு வேலையை செய்ய இருக்கின்றீர்கள், செய்வீர்கள். பலனை பற்றி அக்கறை இல்லாமல் இதை செய்வதிலேயே ஒரு திருப்தியை காணுகின்ற மனோநிலை உங்களுக்கு இருக்கிறது. வெற்றியும் கிடைக்கிறது, அது வேறு விஷயம். ஆனால் இதை செய்ய தொடங்கியதுமே ஒரு மன நிறைவு உங்களுக்கு ஏற்படும். அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.